அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சமகால நிகழ்வுகளில் முதலாவதாக நியூசிலாந்து நாட்டில் இரண்டு பள்ளி வாசல்களில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு பற்றி நம்ம சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்நாளில் இந்த மாதிரியான ஒரு கொடூரத்தை நேரடி லைவ் காட்சியாக இதுவரை யாருமே பார்த்திருக்க மாட்டோம். இவ்வளவு கொடிய மனம் படைத்தவர்களும் மனிதர்கள் இருப்பார்களா? இவ்வளவு வெறி பிடித்தவர்கள் இருப்பார்களா? கொஞ்சம் கூட அந்த ஒரு கொலை செய்கிறோம்ங்கிற ஒரு பதட்டமோ ஒரு உறுத்தலோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக ஒரு ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி அந்த கொடியவன் வந்து துப்பாக்கியால் சுடுறான். அதில் நெத்தியில் கேமராவை கட்டி கொண்டு அவனே லைவ் போடுறான். எவனுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், லைவ் போட்டு அதுக்குரிய ஆயுதங்கள் சாதனங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு ரவுண்டாக எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்கிறான். இதை பார்த்தா எந்த ஒரு கல் நெஞ்சுமே என்ன செய்யும், கரைஞ்சிடும். இப்படி மனித குலத்தில் இப்படியானவர்களும் இருப்பார்களா? அதாவது இப்போ சில தீவிரவாத செயல்களை செய்கிறவங்க கூட அவனுடைய கவனத்துக்கு வராமல் பல குண்டு வைப்பான், அப்பாவிகளும் இறந்துருவாங்க. அது அவனுக்கு தெரியாது. குண்டை வைப்பான், அப்பாவியும் இறந்துருப்பாங்கன்னு ஒரு நியூஸாக இருக்குமே தவிர, பார்த்துக்கிட்டே சின்ன பிள்ளைன்னு சொல்கிறது, மண்டையை பார்த்து சொல்கிறது, பொம்பளைன்னு சொல்கிறது, இப்படி ஒரு செய்யக்கூடிய ஒரு கொடூரத்தை நம்முடைய வாழ்நாளில், என்னுடைய வாழ்நாளில் இதுதான் நான் முதல் தடவை பார்க்குற ஒரு கொடுமைன்னு வைக்கணும். அப்படி ஒரு விஷயம். இதை வந்து இதை பார்த்ததில் எந்த ஒரு மனிதனுக்கு தூக்கம் வராது, சாப்பாடு எடுக்காது. இப்படி எப்படி இது நடக்குது, இப்படி நடக்குமா என்று நினைத்து பார்க்குற அளவுக்கு ஒரு கொடூரத்தை அந்த நாட்டில் செஞ்சிருக்கிறாங்க. இதே மாதிரி வந்து இப்போ நமக்கு நினைவுக்கு வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விடுதலை புலிகள் என்ன செஞ்சாங்க, இதே மாதிரி தொழுது கொண்டிருந்த மக்களை போய் சுட்டு தள்ளினாங்க. பொலனறுவையில், காத்தான்குடியில் பள்ளிவாசலுக்குள்ள நுழைந்து தொழுகையில் ஈடுபட்டிருந்த மக்களை பள்ளிவாசலில் இந்த விடுதலை புலிகள் இதே போல சுட்டு தள்ளினார்கள். இதை விட பன்மடங்கு மக்கள் அதில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துருக்குறோம். அது கூட இந்த மாதிரியான ஒரு லைவ் காட்சியாக ஒரு கொடூரமானதாக யாரையும் பாதிக்கலை, மனுஷனை பாதிக்கலை. இது அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒருவன் செய்கிறான்னு சொன்னால், திடீரென்று இதை செய்திருக்கானா, அதற்குரிய ஏற்பாடுகளை பிளான் பண்ணி திட்டம் போட்டு செய்திருக்கிறானா?
நீண்ட காலமாக இதுக்கு பிளான் பண்ணி திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்கிறான், இதை செஞ்சிருக்கான். ஏன்னு கேட்டால் அவனுடைய துப்பாக்கியில் எழுதப்பட்ட வாசகங்கள், எத்தனை துப்பாக்கிகளை தயார் பண்ணி வைத்திருக்கிறான். அப்போ டிரைவர் சீட்டில் மூணு நாலு துப்பாக்கி கிடக்கிறது, அதே மாதிரி இந்த பக்கமும் துப்பாக்கி இருக்கிறது, சீட்டில் வேற வச்சிருக்கிறான், டிக்கியை திறந்து அதில் துப்பாக்கி. அப்போ எத்தனை பேர் இருந்தாலும் அவன் அவன் நினைத்து வந்தது ஜும்மாவில் நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான பேரையும் சுட்டு தள்ளணும் என்பதற்குரிய தயாரிப்போடு வருகிறான். கொஞ்சம் முந்தி விட்டதனால் துவக்கத்தில் வந்த முஸ்லீம்கள் மட்டும்தான் உள்ளே இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் தாமதமாக இருக்குமேயானால் பள்ளிவாசல் நிறைந்து ஒரு முந்நூறு பேர் இருந்திருப்பார்கள். அவன் முந்நூறு பேரையும் கொல்வதற்குரிய ஏற்பாடு தான் அவ்வளோ சாணத்தை கொண்டு வர்றான். முந்நூறு பேரையும் கொல்வதற்கு வருகிறான். அது நேரம் தவறி, அது கணிப்புல ஒரு தவறு செஞ்சதுனால என்னவாயிடுச்சு, அது இந்த மாதிரி ஒரு ஐம்பது சகோதரர்கள் அளவுல கொல்லப்பட்டாங்க. இந்த கொடுமையை வந்து கண்டிக்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. இதை கண்டிப்பதற்கு வார்த்தையால் கண்டிக்க இயலாது. அவ்வளோ பெரிய கொடுமை. இதுக்கு எந்த கண்டனமும் தெரிவித்தாலும் இது போதுமானதாக இருக்காது. அப்போ இவ்வளோ பெரிய கொடுமை இப்போ நடந்திருக்குது. இதனுடைய பேசிக் என்ன என்று கேட்டால், இது வந்து முதல் விஷயம், இது நியூசிலாந்து நாட்டில் நடக்குது. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுக்கு பிறகு மரண தண்டனையை நீக்கிட்டாங்க. இந்த துப்பாக்கி சுடுறது தைரியம் வர முதல் காரணம் என்னன்னு கேட்டால், ஆயிரம் பேரை சுட்டு கொன்றாலும் சரிதான் நம்மளுக்கு மரண தண்டனை கொடுக்க மாட்டாங்க, கேஸ் நடத்துவாங்க, ஜெயிலில் போடுவாங்க, தண்டனை கொடுப்பாங்க, ஒரு வெளியேற்றிடுவாங்க என்கிற ஒரு விஷயம் அந்த நாட்டில் இருக்கிறது. மரண தண்டனைன்னு ஒன்று இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், நம்ம உயிர் போயிரும் என்கிற ஒரு பயம் இருந்தால் கொஞ்சம் அந்த குற்றங்களுடைய அளவு குறையும். அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனைங்கிறது இல்லாத பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு நாடு. வேற நாடுகளில் மரண தண்டனை இருக்கிறத கூட நல்லது இல்லை என்று கருத்து சொல்லக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறதுனால இவங்க அந்த நியூசிலாந்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மரண தண்டனை இல்லாத ஒரு நாடு. இந்த நாட்டில் போய் கொன்றால் கொன்றதும் காரியம் சாதித்துக் கொள்ளலாம், நமக்கும் ஒன்றும் வராது, நம்மளை போட்டு தள்ள மாட்டாங்க, நம்மளை கொலை செய்ய மாட்டாங்க, நமக்கு தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க என்ற அளவுக்கு அழகாக பிளான் பண்ணி அதை அதனால தான் லைவ் போடுறான். எதுக்கு பண்ணுறான்? லைவ் போட்டு கையை மயமாக பிடிச்சா கூட என்ன செய்வாங்க, தூக்குல போட போகிறாங்க, ஊசி வச்சா கொல்ல போகிறாங்க, துப்பாக்கியால் சுட்டு நம்மளை காலி பண்ண போகிறாங்க என்கிற ஒரு அடிப்படையில் தான் இவ்வளவு வெளிப்படையாக இந்த குற்றத்தை இவன் செய்கிறான். முதல் காரணம் என்னன்னு கேட்டால், இந்த குற்றத்தை செய்வதற்கு அவர்களுக்கு தண்டனை இல்லை, மரண தண்டனை கிடையாது. ஆயிரம் பேரை கொலை பண்ணாலும் அவனுக்கு சாவு கிடையாது, மரணத்தை தண்டனை என்கிற ஒரு சாவு கிடையாது. இதை வந்து நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், இது வந்து ஒருத்தன் இவ்வளவு சாதாரணமாக செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு சின்ன வயசிலிருந்தே திரும்ப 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 முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு விதைக்கப்பட்டிருக்கணும். எந்த அளவுக்கு விதைக்கப்பட்டிருக்குன்னு, ஒரு வெறி நாய்களை கண்டால் நம்ம எப்படி சுட்டு தள்ளுவோமோ, எத்தனை நாய் வந்தாலும் கணக்கு இல்லாமல் சுடுவோமோ, அப்படியான ஒரு சமுதாயம் தான் முஸ்லீம்கள் என்று அவனுக்கு பல ஆண்டுகளாக அவனுக்கு கிளாஸ் நடத்தப்பட்டிருக்கணும், பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கணும், அதுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கணும், அதுக்குரிய வெப்பன்ஸ்லாம் வச்சு கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய கேங்கு, பெரிய ஒரு சின்ன ஒருத்தன் செஞ்ச ஒரு வேலை கிடையாது. அதனுடைய பின்புலத்தில் பார்த்தீர்களேயானால் அவனுடைய அந்த தயாரிப்புகளை பார்க்கும் பொழுது பெரிய ஒரு நெட்வொர்க்கோட பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குழுவினால் தான் இது நடந்திருக்கிறது என்பதில் சந்தேகம் கிடையாது. அது போக அதில் அவன் எழுதியிருக்கிற அந்த வாசகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து முஸ்லீம்களை ஒழிக்கிற எந்த முஸ்லீமே நான் ஒழிப்பேன், இதுதான் நோக்கம். முஸ்லீம்களுக்கு எதிராக வரலாற்றில் யாரெல்லாம் கொடியவர்களாக கொடுமை செய்திருக்கிறார்களோ அவங்க பெயர்களை எல்லாம் அந்த துப்பாக்கியில் அவன் வந்து நினைஞ்சிருக்கிறான், எழுதி வைத்திருக்கிறான். அப்போ அவ்வளோ பெரிய கொடும் செயல் செஞ்சவர்களை எல்லாம் தன்னுடைய பெயிண்டினால அந்த துப்பாக்கியில் எழுதி வச்சுக்கிட்டு வர்றான் என்று சொன்னால் அவன் என்ன மாதிரி தயாரிக்கப்பட்டிருக்கிறான் சிந்திச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு வேலையை செய்திருக்கிறான். பெரிய சக்தி இது. இந்த சக்தி யாராக இருக்கும், நல்லா விளங்கி, இந்த சக்தி யாராக இருக்கும் என்று சொன்னால் நம்ம வரலாற்றில் பார்க்குறோம். இந்த இதை பொறுத்த வரைக்கும் இந்த தீமைகளை செய்பவர்கள்லாம் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ மத பீடங்கள் தான் இந்த தீவிரவாதத்துக்கெல்லாம் முக்கியமான காரணம். கிறிஸ்தவ மத தீ பீடங்கள் என்று சொன்னால் இந்த பாதிரியார் வேஷம் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிற இவங்களை சொல்லவில்லை. கிறிஸ்தவத்தினுடைய முக்கியமான தலைமையில் பல மறைமுகமான திட்டம் வைத்திருக்கிறார்கள், மறைமுகமான அஜெண்டா வைத்திருக்கிறார்கள். அந்த மறைமுகமான அஜெண்டா என்ன என்று சொன்னால் முஸ்லீம்களை ஒழிக்கணும், இஸ்லாத்தை ஒழிக்கணும் என்பதற்காக வேண்டி பலதரப்பட்ட கள்ள வெப்சைட் வைத்திருப்பார்கள். பலவிதமான வெப்சைட் மூலமாக இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தி எழுதுவார்கள், ரசூல்லாவை கொச்சைப்படுத்தி எழுதுவார்கள். நம்மள்கிட்ட பார்க்கும் பொழுது நாங்கள்லாம் அஹிம்சாவாதிகள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இஸ்லாத்துக்கு எதிராக அதிகமாக அந்த கீழ்த்தரமான விமர்சனங்கள் செய்யக்கூடியவர்களை எடுத்து பார்த்தீர்களேயானால் இந்த கிறிஸ்தவ மத பீடங்களுக்கு முக்கியம் இருக்குது. நான் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற அப்பாவி மக்களை சொல்ல, நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அவங்கள சொல்லலை. இதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்வதாக இருந்தால் ஒரு சின்ன அந்த டாவின்சி கோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாவின்சி கோடுன்னு சொல்லி ஒரு சினிமா கூட எடுத்தாங்க. அதுக்கு இந்த நாட்டிலெல்லாம் கொஞ்சம் போராட்டம் பண்ணி அதுக்கு தடை கூட விதிச்சாங்கன்னு வைங்களேன். அந்த டாவின்சியுடைய அந்த அந்த கதையில் வர கதை மாதிரி இருந்தாலும் அதுக்கு சில வரலாற்று குறிப்புகளை வைத்தான் அதை எழுதுகிறாங்க. என்ன விருந்து, அந்த டாவின்சி கோடு, டாவின்சிங்கிற ஒரு பெரிய ஓவியர், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சில் உள்ளவர். அதாவது ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த ஒரு ஓவியர். அவருடைய ஓவியங்கள் ரொம்ப உலக புகழ் பெற்ற ஒரு ஓவியம். அந்த ஓவியத்தில் வந்து மோனோலிசான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒரு பெண்ணு புன்னகைக்கிற மாதிரி ஓவியம். அது உலகத்திலே மோனோலிசா ஓவியம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஓவியம். அதை வரைஞ்சது இவர் தான். அதே மாதிரி இந்த பைபிள் அந்த வரலாறுலாம் படித்து இயேசுநாதருடைய கடைசி விருந்து என்ற ஒரு ஓவியத்தை வரைகிறார். அந்த கடைசி விருந்து ஓவியத்தில் இயேசுநாதர், மேரி, அந்த மகதலேனா மரியாள்ங்கிற அவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த மகதலேனா மரியாளும் இயேசும் இருக்கிற அந்த நெருக்கம், அந்த கோலம் அவங்க கணவன் மனைவின்னு காட்டுற மாதிரி இருக்கும். அவர் வரைஞ்ச அந்த ஓவியத்தில் அவங்க வந்து அந்த மகதலேனா மரியெல்லாம் ஒரு பொம்பளைக்கு எங்கள் வேலை கிடையாது, எந்த உறவும் கிடையாது. இந்த மகதலேனா மரியாளுங்கிற இயேசுவுக்கு மனைவி மாதிரி கருதும் அளவுக்கு அந்த ஓவியத்தை வரைஞ்சார். அந்த ஓவியத்தை அடிப்படையாக வைத்து தான் டாவின்சி கோடுன்னு சொல்லி என்ன படம் எடுத்தாங்க. அது என்னன்னு கேட்டால், அந்த மகதலேனா மரியாளுக்கு ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை இருந்தால், இயேசுவுக்கு சந்ததி இருந்தால் நம்ம பாதிரியார்கள் வந்து மத குருமார்கள் ஆட்டம் போட முடியாது என்பதற்காக வேண்டி, அதை கொல்லணும் என்பதற்காக வேண்டி பலவித திட்டங்களை போட்டு அவங்க ரகசிய வேலைகள் செய்வது, அவங்க மதத்தின் பெயரால் கொன்று குவித்ததை எல்லாம் அதில் கொண்டு வர்றான். அது கற்பனையாக சில விஷயங்கள் கலந்திருந்தாலும் வரலாற்றில் அந்த மத பீடங்கள் அது செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ மத பீடங்களில் ஒரு சாரார் ஒரு சாரார் இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சாரார் என்னன்னு கேட்டால் இஸ்லாம் தான் நமக்கு பெரிய சவால். ஏன்னு கேட்டால் உலகமே வந்து அவங்க கையில் இருந்துச்சு ஒரு காலத்தில். சூரியன் மறையாத அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் அரபு நாடுகள்லாம் அவங்க கையில் தான் இருந்துச்சு. ரசூல்லா வந்து இறை தூதர்னு அறிவிக்கிற காலத்தில் கூட அந்த அரபு நாடுகள் எல்லாம் அவங்க கையில் தான், இத்தாலி கையில் தான் இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு உலகத்தை எல்லாம் கட்டி ஆண்டோம். இன்னைக்கு இஸ்லாமிய எழுச்சிக்கு பிறகு அது நமக்கு சரிவாகிவிட்டது, சவாலாக இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி முஸ்லீம்களை ஒழிப்பதற்காக வேண்டிய சிலுவை யுத்தம் என்று பாதிரிமார்களுடைய உத்தர நேரடி உத்தரவுலைய அதெல்லாம் நடந்தது. சிலுவை யுத்தம், அதாவது இது மதத்துக்காக நடக்கிற யுத்தம்னு டிக்ளேர் பண்ணிட்டு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு பல மாற்றங்கள்லாம் ஏற்பட்ட பிறகு அதில் அவங்க ஜெயிக்க முடியலை. அதுக்கு பிறகும் இஸ்லாம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறது. இஸ்லாமிய வளர்ச்சியை தடுக்க முடியலை என்ற உடனே தான் இப்படியான ரெண்டு வேலை. ஒன்று வந்து இந்த மாதிரியான முறையில் ஆட்சி அதிகாரம், அந்த அமெரிக்காவெல்லாம் அப்படி செய்கிறதான். அமெரிக்க அதிகாரத்தை எல்லாம் இந்த மத பீடங்களுடைய தூண்டுதலில் தான் முஸ்லீம் நாடுகளில் போய் தாக்குறான். அதை ஜார்ஜ் புஷ்ஷும் சொன்னார், இது சிலுவை போர்னு சொல்லி. அப்போ அந்த வெளியில் வந்து நாங்கள் எல்லாம் கண்டிக்கிறோமாங்க, எப்போ கண்டிக்கிறோமாங்கன்னு கேட்டால் எல்லாம் அழிச்சு கிழிச்சு முடிச்சவொன்னு என்ன செய்வாங்க, இது வருந்தத்தக்கது கண்டிக்கத்தக்கதுமாங்க. இதில் எல்லாம் வந்து அந்த முஸ்லீம்களை அழிப்பது என்பதற்கு இப்படி ஒரு அஜெண்டா வைத்துக்கொண்டு, இன்னொரு வகை என்னன்னு கேட்டால் நம்மளுக்கு எதிரான எல்லா நீங்கள் இணையதளங்களில் எல் எந்த மொழியில் உள்ள நீங்கள் பார்த்தாலும் சரி, கிறிஸ்துவ இந்த மிஷினரிகள், கள்ள மிஷினரிகள் தான் நபிகள் நாயகத்தை பற்றி, ஆயிஷாவை பற்றி, ஹதிஜாவை பற்றி, இஸ்லாத்தை பற்றி எல்லாத்தையும் ரொம்ப கேவலமாக அருவருப்பான ஒரு விமர்சனங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்க அந்த மத குருமார்கள் வந்து அவங்க தக்க வைத்துக் கொள்வதற்கு இன்னும் லட்சம் பேருக்கு தலைவராக இருக்கணும், ஆயிரம் பேருக்கு தலைவன் ஆக்கிவிட்டாங்களே என்ற ஒரு கடுப்பில் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதில் கண்டிப்பாக அந்த கிறிஸ்தவ மத பீடங்களுக்கு சம்பந்தம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அவங்க அது அவங்களுடைய அஜெண்டாவில் உள்ளது. ஆனால் இவர்கள் எந்த மாதிரியான வழிமுறையை கையாண்டு வந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய அருளால் இவர்கள் இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்ட உடனே இஸ்லாம் அழிஞ்சிருச்சா? இவ்வளவு குண்டு போட்டு சரித்திரத்தில் காணாத அளவு கொன்று குவித்திருக்கிறாங்களே, குவித்துக்கிட்டே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அடுத்த ஐம்பது வருஷத்தில் இஸ்லாம் தான் மெஜாரிட்டியாக இருக்கும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஐம்பது பேரை கொலை செய்கிறதுனால, நூறு பேரை கொல்றதுனால, குண்டு வீசி லட்சக்கணக்கான பேரை கொலை செஞ்சதுனால பல பல லட்சம் மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். அப்போ இஸ்லாம்கள் ஏன் கொல்றாங்க, இவங்களை எதுக்கு முஸ்லீம் என்பதற்காக ஏன் கொல்றான், அந்த மார்க்கம் என்ன சொல்லுது என்ற ஒரு கவன ஈர்ப்பு இது உண்டா. மௌத்துக்கு நம்ம பயப்படுற ஆள் கிடையாது. என்னைக்கு வேண்டாலும் மரணம் வரும். இந்த மரணத்தில் நீ சுட்டுக் கொல்லப்படாட்டி நாளைக்கு இயற்கையாக சாவத்தான் போகிறோம் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாட்ட போய் சேர போகிறோம். சின்ன வயசுல சாதாரணமாக சாவ மாட்டோமா? அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் நம்மளை வந்து பண்படுத்தி இருக்கிறது. இளைஞராக மரணித்தால் இளைஞராக சாதாரண மூத்தாக மாட்டாங்களா? அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். மரணம் என்பது இங்கேயே நிரந்தரம் என்று யாரும் வர வாங்கி கொண்டு வரவில்லை. அப்படி யாரும் இருக்க போறதும் இல்லை. இந்த கொலை செஞ்ச அந்த கொலையாளியும் நிரந்தரமாக இருந்துட போறானா? அப்ப எல்லாருக்கும் மரணம் வரப்போதும் போது இந்த முறையில் மரணம் வந்து என்ற காரணத்திற்காக வேண்டி நாங்கள் வந்து முஸ்லீம்கள் பின்வாங்கிறவும் மாட்டோம், தளர மாட்டோம், இஸ்லாத்தை விட்டுற மாட்டோம், இஸ்லாமிய சட்டங்களை புறக்கணிக்க மாட்டோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பள்ளிவாசலை இழுத்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் பூட்டினாங்க. அந்த பள்ளிக்கு வாசல் நின்று மகரிபுல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து தொழுகிறாங்க அந்த ஊரில், பள்ளிவாசலுக்கு வெளியே பாதுகாப்போட. அப்போ ஏன் அந்த ஏன் வர்றாங்க, போகக்கூடாது அப்படி அந்த அதுக்கு சாவுக்கு பயப்படுறோம் முஸ்லீம் கிடையாது. நமக்கு பேசிக்கான நம்பிக்கை என்னது, மௌத்துங்கிறதுக்கு நம்ம இதுக்கெல்லாம் மௌத்துக்கு பயந்துக்கிட்டு கொள்கையெல்லாம் விட மாட்டோம். எல்லாமே பேசிக் அடிப்படை எதில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதை மரணத்தை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், மரணத்திற்காக வேண்டி கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டோம். இதுதான் ஏற்பாடு. அதே மாதிரி வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுனால இவர்கள் நம்மளை அச்சுறுத்தி விடலாம், நம்மளை பயங்காட்டி விடலாம் என்று இருப்பார்களேயானால் அவர்கள் தோல்வியை தழுவார்கள் என்பதை முதலாவதாக பதிவு செய்து கொடுக்கிறோம். அந்த மக்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக வந்து இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இப்படியும் இருப்பார்கள் என்பதை நம்ம இப்பதான் முதல்ல பார்க்கிறோம். இந்த மாதிரி உள்ள நுழைஞ்சி நிராயுத பாணிகளை, அப்பாவிகளை, எதுவுமே தெரியாதவர்களை, அது நியூசிலாந்தில் இருக்கிற மக்கள் ஏதாவது குண்டு வச்சவங்களா, அங்கே உள்ள முஸ்லீம்கள் வன்முறையில் இறங்கினவங்களா, வேற வேற நாட்டிலேயாவது சில போராட்டம் கிராட்டமாக பண்ணுவாங்க. அங்கே உள்ளவங்க வந்து எல்லாமே அமைதியாக போகக்கூடிய உருவாக்கப்பட்ட அந்த முஸ்லீம்களையே கொல்றான்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், ஒவ்வொரு வழிபாட்டு தலங்கள்லையும் போர்க்களத்துக்கெல்லாம் நமக்கு என்ன செய்யறான், நமக்கு அப்படி கட்டளையிடுறான். நீங்கள் ஒரு சாரார் தொழுது கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு ரசூல்லா தொழுவிச்சிட்டு இருக்கிறாங்க, அனைவரும் தொழுகையில் ஈடுபட்டுறாதீங்க. தொழுகையில் ஈடுபடும் பொழுது ஒரு சாரார் தொழுவுங்க, ஒரு சாரார் களத்தில் நில்லுங்க, அவங்க தொழுது முடிச்சோன்னா நீங்கள் தொழுவுங்க என்று போர்க்கள தொழுகையை பற்றி எல்லாம் என்ன செய்யறான், நமக்கு பாடம் நடத்துகிறான். அதனால இப்போ அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. இப்போ என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய பள்ளிவாசல்களில் இந்த மாதிரியான வெறி பிடித்தவர்களும் இருப்பார்கள் என்று தெரிந்த பிறகு ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் தொழுகை நேரங்களில் கண்காணிப்பதற்கும் காவலுக்கும் தகுதியானவர்கள் நம்ம என்ன செய்யணும், நிறுத்தி வைக்கணும். தகுதியான ஆட்களை நிப்பாட்டி வைத்து தொழுகை அவங்க அவங்கள தொழுகை அதெல்லாம் பார்க்கக்கூடாது, பின்னாடி தொழுதுக்கலாம். அதற்காக வேண்டி ஒரு ஐந்தாறு பத்து பேரையோ நின்று இன்னொரு என்ன சாதாரணமாக செய்ய தேவையில்லை. ஆனால் இந்த அளவுலையும் மிருகங்கள் இருப்பார்கள் என்று நமக்கு தெரிந்த பிறகு அது மாதிரியான ஒரு பதட்டமான பகுதி என்று இருக்குமேயானால் அந்த பள்ளிவாசல்களை நம்ம என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இந்த சகோதரர்கள் இந்த கொல்லப்பட்டாங்க இல்லையா, இவங்களை இது ஒரு விமர்சனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவங்க ஷஹீதாக்கப்பட்டார்கள் அப்படின்ற சில விமர்சனங்கள் வந்தவுடனே ஷஹீதுன்னு இப்படி சொல்லலாம், அல்லாஹ் தானே சொல்ல முடியும். ஒருவர் ஷஹீது என்று உயிர் தியாகி என்று சொல்வதாக இருந்தால் அது அல்லாவுக்கு மட்டும் உள்ள அதிகாரம் தானே என்று சொல்கிறாங்க. இந்த ஷஹீது என்பது வந்து கண்டிப்பாக இந்த மக்களை வந்து நம்ம ஷஹீது என்று சொல்லலாம். ஷஹீது என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று, இவங்களுடைய ஷஹாதத்து அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இவங்க அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை மறுமையில் அடைவார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் உள்ள ஷஹீது. இது சொல்லக்கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அப்படியா உள்ளவர்கள்லாம் மறுமை நாளில் ஷஹீது இல்லாமல் ஆயிடுவாங்க. அதே நேரத்தில் வந்து வெளிப்படையான செயலை கொண்டு அவங்க உயிர் தான் தியாகம் பண்ணியிருக்காங்க என்பதற்காக வேண்டி நம்ம வெளிப்படையான செயலை கொண்டு இவங்க உயிர் தியாகி என்ற அர்த்தத்தில் ஷஹீத் என்று சொல்லலாமா என்றால் கண்டிப்பாக சொல்லலாம். சொல்லலாம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மறுமை நாளில் வந்து மூணு பேர் அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான். அதில் ஒருத்தன் யார் என்று கேட்டால், இன்ன அவ்வலன்னாஸ் யுகுலா யௌமல் கியாமத்தி அலைஹி ரஜுலுன் உஸ்து ஷஹீதா. ஒரு மனிதன் முதன் முதலாக அல்லாஹ் மறுமையில் விசாரிக்கிறது ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதன்.
ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதனை எல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பான். கூப்பிட்டு அவன்கிட்ட அல்லாஹ் செஞ்ச நன்கொடையெல்லாம் அருட்கொடையெல்லாம் சொல்லி காட்டுவான். சொல்லி காட்டிட்டு எனக்கு என்னப்பா செஞ்சேன்னு கேட்பான். அவன் சொல்லுவான், நான் தான் உனக்காக வேண்டி ஷஹீத் ஆயிட்டனே. அப்போ அல்லாஹ் என்ன செய்வானா, நீ பொய் சொல்கிற, நீ வீரன் என்று பேர் வாங்குறதுக்கு தான் செஞ்ச என்று சொல்லுவான். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வருது, ஒரு பணக்காரன், ஒரு அறிஞன், அது மாதிரி ஒரு ஷஹீது, இந்த மூணு பேரை விசாரிப்பாங்கண்டு. இதை சொல்லும்போது இவன் ஷஹீது இல்லைன்னு நல்லா தீர்ப்பளிச்சிடறான். யார? அல்லாவுடைய பாதையிலனா உயிரை கொடுத்தேன்னு இவன் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நீ பொய் சொல்கிற, நீ வந்து வீரன் பேர் எடுக்க தான் செஞ்ச, நீ ஷஹீது இல்லைங்கிறான், தீர்ப்பளிச்சிடறான். ஆனால் அவனை பற்றி இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ரஜுலுன் உஸ்து ஷஹீத, ஷஹீதாக்கப்பட்ட மனிதன் அழைக்கப்படுவான்ங்கிறாங்க. அவன் ஷஹீதே இல்லை தீர்ப்பின் பிரகாரம், உலக வழக்கத்தின் பிரகாரம் அவன் ஷஹீது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னு கேட்டா, முதன் முதலில் அல்லாஹ் வந்து விசாரிக்கிறது யாரு என்று கேட்டால் ரஜுலுன் உஸ்து ஷஹீத, ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் என்ன செய்வான், ஃபர்ஸ்ட் விசாரிப்பான். அப்ப ஷஹீதாக்கப்பட்டவன் வார்த்தை யூஸ் பண்றாங்க. ஆனா விசாரணை முடிவுல அவன் ஷஹீது இல்லை, நீ வந்து வீரன்கிற பேர் வாங்குறது செஞ்சிருக்கிறான், அல்லாவுக்கு செய்யல. அப்படி இருந்தால் கூட உலக வழக்கில் அவனை ஷஹீதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லலாம் என்பதற்காக தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரஜுலுன் உஸ்து ஷஹீத உத்திய பிஹி, ஒரு ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அப்ப ஷஹீதா இல்லாத அல்லாவின் பார்வையில ஷஹீதா இல்லாட்டாலும் வெளிப்படையாக அல்லாவுடைய பாதையில போர் செஞ்சு இறந்துட்டான். நம்ம வெளிப்படையானதை பார்த்து ஷஹீதுன்னு சொல்றோம். இப்படி சொல்லலாமா என்று கேட்டால் இந்த hadees பிரகாரம் ஷஹீத் என்று ஒருவனை சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அவங்க தௌஹீதுல ஏகத்துவ கொள்கையில உறுதியாக இருந்து இருந்தால் அவங்களுக்கு அந்த அந்தஸ்து கிடைக்கும். அப்படி இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் அதுக்குரிய தீர்ப்பு அளிப்பான், அது உள்ளே போகக்கூடாது. வெளிப்படையாக எங்கள் பார்வையில் அவனை நம்ம ஷஹீத் என்று சொல்லலாம்ங்கிறதுக்கு இந்த ஒரு hadees ஆதாரம். அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் கொல்லப்படுறான்ல, எதுக்கு கொல்லப்படுறான்னு பார்க்கணும். அவனுடைய சொத்தை காப்பாற்றுறதுக்கு போராடி கொல்லப்படுறான். ஒருத்தன் என் சொத்தை அபகரிக்க வர்றான், நான் தரமாட்டேங்கிறேன், உடனே என்னை கொன்னு விட்டான். இப்போ நான் யாரு? ஷஹீது. நான் எதுக்கு இதை செஞ்சேன்? தீனை உயிர் உயிர்ப்பிப்பதற்கோ காபிர்களோட யுத்தம் செய்வதற்கோ நான் கொல்லப்படலை. எது கொல்லப்பட்டிருக்கிறேன்? என்னுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி நடந்த போர்க்க போராட்டத்தில் கொல்லப்படுறான். அப்படி கொல்லப்பட்டால், பொருளுக்கு கொல்லப்பட்டால் அவனும் ஷஹீது அப்படிங்கிறாங்க. புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதுல இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் வருகிறது, மன் குத்தில தூண தீனிகி ஃபஹுவ ஷஹீத், அவன் தீனுக்காக கொல்லப்பட்டால் அவனும் ஷஹீத் தான். அதாவது பொருளுக்கு கொல்லப்பட்டாலும் ஷஹீது, குடும்பத்தை காப்பாற்றுற கொல்லப்பட்டாலும் ஷஹீது, அவனுடைய உயிரை காப்பாற்றுற கொல்லப்பட்டாலும் ஷஹீது, அவனுடைய தூ தீனுக்காக கொல்லப்பட்டாலும் அவன் ஷஹீது. இப்போ இவங்க எது கொல்லப்பட்டாங்க?
முஸ்லீம்ங்கிற ஒரு காரணத்துக்கு தான் கொல்லப்படுறாங்க. அதான் எதிரிகள் வந்து யுத்தம் செய்கிற மாதிரி வர்றான், முஸ்லீமே அழிக்கணும்னு வர்றான், முஸ்லீம்ங்கிற வாடையே இருக்கக்கூடாது, அவன் எப்படிப்பட்டவனை தான் விடமாட்டேன்னு வர்றான். அப்போ முஸ்லீம்களாக இருக்கிற அவனுக்கு எந்த ஒரு சொந்த பகையும் இல்லை, அவனுக்கு இவனுக்கு கொடுக்கல் வாங்கல் எதுவும் இல்லை. அப்படியான ஒரு அடிப்படையில் முஸ்லீம்ங்கிற அடையாளம் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்கு வந்து அழிச்சிருக்கும் பொழுது அதுக்கு தான் அவங்க கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்களும் ஷஹீது தான். என்ன ஷஹீது? இந்த உலகத்தின் பார்வையில் ஷஹீது. அவங்க கரெக்டாக இருந்தார்களே கண்டிப்பாக அல்லாஹ் விடத்தில் ஷஹீதாக இருப்பார்கள். இந்த மாதிரி வேற வேற இக்லாஸ் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் நடிச்சுக்கிட்டு ஈமானில் ஏதாவது குறைவு இருந்தால் அதுக்குரிய தீர்ப்பு அல்லாஹ் வழங்குவான். நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. வெளிப்படையான விஷயத்தில் இந்த மக்கள் தீனுக்கு தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதனால் அவங்கள ஷஹீத் என்று நம்ம சொல்லிக் கொள்ளலாம். இதுதான் அடிப்படையான விஷயம். இப்போ கேர் கவனமாக நம்ம என்ன செய்யணும், இதில் இருக்க வேண்டும். இதுக்காக தளர்ந்துடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக வேண்டி நம்ம தளர மாட்டோம். முஸ்லீம்கள் யாரும் தளரவில்லை. அந்த முகநூல் பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உறுதியான ஒரு சமுதாயங்கிறதான் காட்டுறாங்க. அந்த நாட்டில் உள்ள மக்களும் சரி, உலக நாட்டில் உள்ள மக்களும் சரி காட்டுறாங்க. அதே நேரத்தில் வந்து நமக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு தீய சக்திகள் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் வைத்து நம்ம செயல்பட வேண்டும். இது ஒரு விஷயம்.